எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பணம் புகழ் எல்லாம் சேரணும்னா நம்மளுக்கு இவங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்மளுக்கு பணம் புகழ் எல்லாம் சேரும். அதுவும் வந்து நம்ம சுக்கிரனோட அருளை பெற்றால்தான் நம்மளுக்கு பணம் புகழ் பேர் புகழ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். அந்த சுக்கிரனோட அதிபதியான மகாலட்சுமி வாசம் செய்யும் இந்த பொருட்களை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது சுக்கிரனோட அருளும் கிடச்சி மகாலட்சுமி வாசமும் நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். பேரு பணம் புகழ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ பணம் புகழ் பேர் எல்லாம் நம்மளுக்கு தேவைன்னா சுக்கிரனை வந்து நம்ம வசியப்படுத்தணும். சுக்கிரனை வசியப்படுத்திட்டா மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் இருந்தாலே எல்லா செல்வங்களும் நம்மளுக்கு தானாக வந்து சேரும். சில வீட்டில் வந்து எதுவுமே நம்ம வீட்டில் வந்து தங்கலை, பணம் தங்கலை, கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது இப்படின்னு நிறைய பேருங்க வீட்டில் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான பரிகாரம் தான் இதை. நீங்கள் பண்ணி பாருங்கள், உடனடி ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு தேவையானது மங்களகரமான மஞ்சள் பொடி தேவை. அதுக்கப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் மகாலட்சுமியை வசியப்படுத்தக்கூடியது. அடுத்து வந்து இதுக்கு பன்னீர் தேவைப்படும். பன்னீர் வந்து வாங்கிக்கோங்க. அதோடு வந்து இதுக்கு தேவையானது கிராம்பு. கிராம்பு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது, மகாலட்சுமி வசியம் செய்யும். அடுத்து வந்து சுத்தமான தண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு செம்பு பாத்திரமோ இல்லை பித்தளை பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய பொருள் என்னன்னா தெய்வீக பொருள். இது வந்து எல்லா கடவுளையும் வசியப்படுத்தக்கூடியது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை பணத்தை ஈர்ப்பதற்கும் கடவுளோட அருளை பெறுவதற்கும் நம்மளுக்கு வந்து இந்த பச்சை கற்பூரம் பயன்படுது. இது மகாலட்சுமி வசியம் செய்யும். இந்த பொருட்கள் போதும். நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல் நாள் அதாவது வியாழக்கிழமையே நீங்கள் இதை ரெடி பண்ணிடுங்க. இந்த கலசத்தில் வந்து சுத்தமான தண்ணியை ஊற்றிட்டு பச்சை கற்பூரம், மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, பன்னீர் கொஞ்சம் ஒரு 2-3 சொட்டு இல்லை ஒரு அரை மூடியோ ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதை வந்து ரெடி பண்ணி பூஜை அறையில் நீங்கள் வச்சிடுங்க. முதல் நாள் இரவே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஊறி அந்த சாறு நல்லா இறங்கி இருக்கும். என்ன பண்ணணும், அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு செய்ய போவதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தண்ணீரை எடுத்து மாவிலை இருந்தால் மாவிலையில் எடுத்து நீங்கள் அப்படியே தெளித்து விடலாம். இல்லை மயிலிறகு இருந்தாலும் அதிலிருந்து எடுத்து நீங்கள் தெளித்து விடலாம். இப்படி அந்த ரூம் ஃபுல்லாக பூஜை ரூம் ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் அந்த சொம்பில் இருக்கிற மீத தண்ணியை அங்கேயே வச்சுடுங்க. வச்சுட்டு பூஜை நீங்கள் பண்ணுங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது அந்த வீட்டுக்குள்ளே அப்படியே அந்த பூஜை ரூமுக்குள்ளே எல்லா தெய்வங்களும் வந்து உங்களுக்கு வந்து வசியமாயிரும். ஏன்னா மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய மங்கள பொருட்களான இந்த பச்சை கற்பூரம், மஞ்சள், பன்னீர், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து அதை வந்து அங்கே தெளிக்கிறதுனால நம்மளுக்கு பண வசியம் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து அந்த செல்வம் வந்து அழியாது நிற்கும், வந்து கொண்டே இருக்கும். இந்த செல்வம் கடன் இருக்காது, கஷ்டம் இருக்காது.
வீட்டில் வந்து நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் தானாகவே வரும். உங்கள் வீட்டில் எப்போதும் சந்தோஷமாக இருப்பீங்க, மன நிம்மதியோடு இருப்பீங்க. வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கறதுனால உங்களுக்கு உங்களை அறியாமலே உங்களை வந்து வசீகரிக்கிற ஆற்றல் வரும். மற்றவங்கள வந்து நீங்கள் வசீகரிக்கிற ஆற்றல் வரும். உங்களை கண்டாலே எல்லாருக்கும் மதிப்பு மரியாதையும் கூடி வரும். இந்த மாதிரி இந்த தண்ணீரை நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை இதே மாதிரி பண்ணி நீங்கள் தெளிச்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து வற்றாத செல்வம் வந்து கொண்டே இருக்கும். பேரும் புகழும் நிலையாக தங்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி வசியப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த தண்ணீரை நீங்கள் தெளிங்க. இந்த சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த இந்த தண்ணீரை நம்ம தெளிக்கும் போது மகாலட்சுமி கடாட்சம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மகாலட்சுமி உள்ள நிரந்தரமாக வந்துருவாங்க. இதுக்கு தான் சுக்கிரன் நம்ம வசியப்படுத்திட்டா மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்க. இந்த தண்ணீரை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். பூஜை அறையில் தெளித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் நடக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.